ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்முடைய சேனலில் தமிழக பட்ஜெட், அதாவது 2024-25 ஆண்டிற்கான தமிழக பட்ஜெட்டு தாக்கல் செய்யப்பட்டு பல்வேறு ஸ்கீம்களை, பல்வேறு நலத்திட்டங்களை நம்முடைய தமிழக முதலமைச்சர் அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஆல்ரெடி கழிஞ்ச வீடியோவிலே பார்த்துருந்தோம். ஸோ இன்னைக்கு நம்ம இன்னொரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். அதே பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்ட தமிழ் புதல்வன் திட்டம், அது என்ன திட்டம், எப்படிப்பட்ட திட்டம் அப்படிங்கிறதா நம்முடைய சேனலில் இன்னைக்கு தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். ஸோ அந்த திட்டத்தை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு கண்டிப்பாக தேவை, கட்டாயமாக தேவை அப்படிங்கிறது மட்டும் சொல்லிக்கிட்டு என்ன திட்டம், எப்படிப்பட்ட திட்டம் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். தமிழ் வழியில் பயின்று கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவிகளுக்கு 1000 வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் ஆல்ரெடி நம்ம நடைமுறையில் இருக்குது அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த புதுமை பெண் திட்டத்தை விரிவுபடுத்தும் நோக்கத்தில் கொண்டு வரப்பட்டது தான் இந்த திட்டம். அதாவது 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் சேரும் மாணவர்களுக்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் தான் தமிழ் புதல்வன் என்கிற திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியில் பயின்று உயர்கல்விக்கு சேரக்கூடிய மாணவர்களுக்கு 1000 அவர்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கு. ஸோ இந்த தொகை மூலம் அவர்கள் பல்வேறு புத்தகங்களை வாங்கலாம், பல்வேறு தேவையான சாதனங்களை வாங்கலாம். அவர்களுடைய உயர்கல்விக்கு இந்த சிறிய உதவித்தொகை பெரும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையிலும் அவர்களுடைய உயர்கல்வியை மேம்படுத்த வேண்டும், உயர்கல்வி கற்கக்கூடிய மாணவர்களுடைய திறனை ஊக்குவிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு கொண்டு வரப்பட்டது தான் இந்த திட்டம். ஸோ இந்த திட்டத்திற்கான பல்வேறு ப்ரொசீஜர் என்ன, எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த புதுமை பெண் திட்டத்தில் என்ன ப்ரொசீஜரோ அதே ப்ரொசீஜர் படி தான் இதற்கும் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த திட்டம் எப்படிப்பட்ட திட்டம், இந்த திட்டத்தோட நன்மைகள் என்ன, இது மாணவர்களுக்கு எந்த அளவுக்கு சென்று சேரும் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.